அன்பர்களே, தோழர்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிமார்களே, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம், பாரதியின் வார்த்தை. பயத்திலிருந்து விடுதலை. sdpi கட்சிக்காரனால பயம்னா என்னன்னு கேட்கும். பயமே அஞ்சக்கூடியவன் தான் sdpi கட்சிக்காரன். sdpi கட்சி பார்த்தா பயம் அஞ்சம். அதுதான் ஏன் உதாரணமா சொல்றோம்னா, இந்த கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக காலையிலேயே ஒரு செய்தி, கூத்தாநல்லூர்ல மேல்கொண்டான்கோழி அந்த பகுதியில ஒன்னரை வயது குழந்தை தொட்டியில தூக்கியிருந்த குழந்தைய நாய் கவ்வி கடித்து குதறிய செய்தி நாடு முழுக்க பரபரப்பா இருந்துச்சு. நாம இப்பகுதி மக்கள், திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த, குறிப்பாக கூத்தாநல்லூர் நகரத்தை சார்ந்த மக்கள் நாம இந்த பகுதியில் நிற்கிறோம். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடே இந்த கூத்தாநல்லூரை பத்தி பேசும் பொருளா மாறுச்சு. அதோடைய விளைவு தான் நாம இங்க நிக்கிறோம். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம மட்டும்தான் பேசுறோம்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இல்ல, இந்த சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் இந்த அளவுக்கு sdpi கட்சி கையில் எடுத்து இன்னைக்கு ரோட்ல நிக்குதுன்னா நாடு பேசப்பட்ட ஒரு செய்தி. இந்த பகுதிகளில் யாராவது முன்னெடுத்தாங்களா? மக்களே சிந்திக்கணும், மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் sdpi கட்சி எடுத்த இந்த போராட்டம், இந்த சாலை மறியல் போராட்டம். அனைவரும் அமைதியா இருக்கிறாங்க, அவங்கவுங்க பகுதியில உட்கார்ந்து குறைகளை பேசி தெரிகிறாங்க. ஆனா நமக்கு பேச்சு கிடையாது. sdpi கட்சிகளாலே செயல், சொல்லிலே சிறந்த சொல்லுன்னு சொல்லுவாங்க. சொல்லிலேயே ரொம்ப சிறந்த ஒரு சொல் என்று சொன்னால் செயல். அந்த செயல் தான் sdpi கட்சி. sdpi கட்சியினால செயல் தான். அதனாலதான் சொல்றோம், இந்த நாடு பேசப்பட்ட இந்த ஒரு கவலையான ஒரு விஷயத்தை உடனடியாக கையில் எடுத்து சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் தூக்கம் இல்லாம கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னு சொன்னா, தன்னுடைய பிரச்சனைக்காக துடிப்பவன் அல்ல sdpi கட்சிக்காரன். தன்னுடைய பிரச்சனைக்கு மட்டும் கதறக்கூடியவன் அல்ல sdpi கட்சி. பிறர் துன்பத்தை தன் துன்பமாக உணர்ந்து மக்களுடைய பிரச்சனைக்காக களத்தில் நிற்கக்கூடியவன் தான் sdpi கட்சிக்காரன். அதனால தான் இந்த பகுதிகளை பாதிக்கப்பட்ட அந்த ஒன்னரை வயது குழந்தை பாதிக்கப்பட்ட உடனே இப்பகுதியில் உள்ள எங்களுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் உடனடியாக ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு. இந்த பகுதியில இந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, இது உடனடியாக கவனத்தில் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற சொல்ற மாத்திரம் செய்தி தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி வந்துருச்சு. அன்னைக்கு ஃபுல்லா பத்திரிகை செய்தி, மீடியா செய்தி. உடனடியாக நகர தலைவர் சம்பந்தப்பட்ட அந்த வீட்டுல போய் பார்த்து அந்த விசாரிக்கிறாரு, நடவடிக்கை ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அதுவும் அந்த செய்தியும் ஊர் ஃபுல்லா பரவுது. அந்த அடிப்படையில தான் மாவட்ட நிர்வாகம் திருவாரூர்ல போய் அரசு மருத்துவக் கல்லூரியில சிகிச்சையில் இருந்த அந்த குழந்தையை போய் சந்திச்சோம். அந்த குழந்தையை சந்திக்கும் பொழுது அந்த குழந்தை நார்மலா இல்லை, ஒன்னரை வயது குழந்தை தான். மத்தவங்க எல்லாம் வெளியில காது வலி செய்தா கேட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம நேரடியா சந்திச்சோம், அந்த குழந்தை நார்மலா இல்ல, கழுத்து ஆடுது. அங்க உள்ள மருத்துவத்தை விசாரிச்சோம். மருத்துவர் ஆறுதலான பதில சொல்றார், பெரிய பாதிப்பு இல்ல, இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கிறோம், அஞ்சு நாள் வைத்து இங்க ட்ரீட்மெண்ட் பண்ணணும், பாதிப்பு இருக்காதுங்கிற நம்பிக்கையில சொல்றோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னார். இருந்தாலும் அந்த பெத்தவங்களுடைய மனது எப்படி இருக்கும், அந்த குழந்தை எப்படி இருக்கும், அந்த வழியில தான் இதை நம்ம சாதாரணமா கடந்து போகக்கூடாது. அங்க சொன்ன நகர தலைவர்கள் சொன்ன விஷயம், இந்த விஷயம் சம்பந்தமா சம்பந்தப்பட்ட நகராட்சி தலைவர்கிட்டும் ஆணையர்கிட்டையும் முறையிட போனோம். முறையிட போகும்பொழுது ஆணையர்கிட்ட வந்த பதில் எப்படிப்பட்ட பதில்? ரொம்ப எதேச்சதிகாரம், அதிகம் எதேச்சதிகாரமான ரொம்ப அலட்சியமான ஒரு பதில். அதைத்தான் இப்போ நம்முடைய மாநில பொதுச்ச மாநில செயற்குழு உறுப்பினரும் விம்முடைய மாநில பொதுச் செயலாளருமான ஃபாயிசா சஃபீகா சகோதரி அவங்க சொல்லி காட்டினது போல, கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் சொல்லி காட்டியது போல, இந்த நகராட்சி ஆணையர் எப்படி பதில் சொல்லி இருக்கணும், பாதிக்கப்பட்ட அந்த விஷயத்துல கவனம் எடுத்திருந்து கொஞ்சம் அக்கறையோட பதில் சொல்லி இருந்தா இந்த போராட்டம் இங்க தேவையில்லை. ஆனா அவங்க அந்த பிரச்சனையை உணரல, அவங்க இருக்கிற பொறுப்பை உணரல, இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட அந்த வலியை உணரல. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இதை பத்தி எங்களுக்கு அக்கறை இல்லை, மேலிருந்து உத்தரவு வந்தா நாங்க செய்வோம், இல்லைன்னா செய்ய மாட்டோங்கிற அந்த சொன்ன பதிலை தான் இங்க சொல்லி காட்டினாங்க. எங்களுக்கு டெல்லியில இருந்து வந்த உத்தரவு, கூத்தாநல்லூர்ல நாயெல்லாம் பிடிக்க கூடாது. அப்ப பிடிக்க கூடாதுன்னா என்ன செய்யணும்? கடிச்சு எல்லாரும் பாதிப்புக்குள்ளாகணும். அதுதான் விரும்புறீங்களா? ஏண்டா அறிவு கட்டவனுங்களா, இதுக்குதான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாவுதா? வெக்கமா இல்ல? எப்படிடா நீங்களா சாப்பிடுறீங்க? எப்படிடா படுத்தா உங்களுக்கு தூக்கம் வருது? ஒரு மனிதாபிமானம் வேணாமா? ஒரு மனிதாபிமானம் வேணாம்? உங்க உங்க மனசுல எதிர் கல்லு நெஞ்சமா? ஒன்றரை வயசு குழந்தை கடிச்சு கொதறி அது பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது நெஞ்செல்லாம் துடிக்குது. நீ அலட்சியமா பதில் சொல்ற, வெக்கமா இல்ல? சாதாரண எந்த விதமான ஆதாயம் இல்லாத பொதுமக்கள் ரோட்ல நிக்கிறான், பொதுமக்கள் ரோட்ல நிக்கிறான். எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சுன்னு கேட்கிறோம். நீ எல்லாம் நிக்கணும், நீ எல்லாம் மக்களை பாதுகாப்பு விஷயத்துல நீ எல்லாம் களத்துல நிக்கணும் இல்லையே. அந்த வேதனை தானே, அந்த வேதனை தானே நிக்கிறோம். எஸ்டிபி கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பண்புகளும் தெரிந்தவர்கள். இதான் சொல்றோம், எங்களுக்கு அதிகாரிகளை ஏனோ தானோ என்று எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படிப்பட்டவர்கள் அல்ல நாங்க. எல்லா அரசியல் பண்பும் நாகரிகம் கற்றுக் கொடுத்து வளர்ந்து வளர்த்தெடுத்த தலைவர்களோட வழிநடத்தப்படக்கூடிய தொண்டர்கள் நாங்கள். எங்களுக்கு தெரியும், எங்களை விட ஒரு நாகரிகமானவன் இந்தியாவிலேயே எங்கே பார்க்க முடியாது. அதான் சொல்றோம். ஏன் சொல்றோம் தெரியுமா? நீ இன்னைக்கு தெரியும், இந்த ஆணையரை கண்டிச்சு போஸ்டர் ஒட்டப்பட்டுச்சு, பேர் ஒட்டப்பட்டுச்சு, இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு உனக்கு வலிக்குது. இதே ஆணையர் இப்பகுதிக்கு வந்த உடனே அவங்கள வரவேற்று மரியாதை செஞ்சதும் எங்க எஸ்டிபி கட்சி தான். எங்கள்கிட்ட தெரியும் தான் நாகரிகம் பண்புலாம். அதே ஆணையரை தான் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு இந்த நிற்கக்கூடிய எங்களுடைய விமன் இந்தியா மூவ்மெண்ட் சகோதரிமார்கள் அவங்கள வந்து கண்ணியப்படுத்தினாங்க. இப்ப சொல்ற புரியுதா? எங்களை போல கண்ணியமான அரசியல்வாதி எங்கேயும் பார்க்க முடியாது. அதுதான் சொல்றோம், எஸ்டிபி கட்சி நல்ல விஷயத்தை வரவேற்கும், யாரை கண்ணியப்படுத்தணுமோ கண்ணியப்படுத்தும். அதே நேரத்துல உன் பணியை நீ செய்யலன்னு எவனா இருந்தாலும் சரி, உன் சட்டம் உன் உடுப்பு இருக்காது உன்ட்ட. அதைத்தான் எங்க மாவட்ட செயலர் சொல்லி கேட்ட உதாரணத்துக்கு, மத்தவனை நீ எப்படி வேணாலும் கடந்து போயிடலாம், நீ எஸ்டிபி கட்சிக்காரனா அவனை அலட்சியப்படுத்தி கடந்து போயிடாத. வீட்டை தான் நீ உட்கார்ந்து இருக்கணும். எங்க உட்கார்ந்து இருக்கணும்? நீ வீட்டுல உட்கார்ந்து இருக்கணும். இதைத்தான் சொல்றோம். நாங்க திமிர்ல பேசல, ஆணவத்துல பேசல, எங்களுடைய பழக்கமே அதுதான். எங்களுடைய பழக்கம் அதுதான். நாங்க அன்புக்கு அடிமையானவர்கள். உங்களை அன்பா வேலை வாங்குவோம். இந்த பகுதியில உங்களால என்ன செய்யணுமோ எல்லா வேலையும் உங்கள்கிட்ட அன்போட வாங்குவோம். இதே நாய் தொந்தரவுக்கு பல தடவை கொடுத்திருக்கிறோம். இதே நகராட்சி விஷயத்துல இந்த நிர்வாக திறனற்ற செயலுக்காக எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களோ முற்றுகை போராட்டங்களோ எவ்வளவுதான் விஷயம் நடந்திருக்கு. தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். கடந்த மூன்று நான்கு வருடத்திற்கு முன்பாக இந்த கூத்தாநல்லூர் நகராட்சி தேர்தலில் போட்டியிட்ட மக்கள் நாங்கள் எல்லாம், எங்களுக்கு அங்கீகாரம் அளித்த மக்கள் இதே ஊர்ல இருக்கிறாங்க. எங்களை ஆதரிக்காத மக்கள் பிற நபர்களை அனுப்பி வச்சாங்க நகராட்சியில. அதைத்தான் சொல்றோம். எங்களை ஆதரித்த மக்கள் சரியான தேர்வு செஞ்சாங்க. அவர்கள் நியாயவான்கள். இன்னைக்கு அவர்கள் நிம்மதியா நிக்கிறாங்க. இந்த பகுதியில ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நம்ம ஓட்டு போட்ட எஸ்டிபி கட்சியில ரோட்ல நிக்கிறான். ஆனா ஓட்டு போட்டு ஜெயிச்சவன் எங்க இருக்கிறான்? சுகமா இருக்கிறான். இதே நகராட்சியில தேர்வு செய்ய உள்ள போனோம்ல இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்க அவனுக்கெல்லாம் அக்கறை இல்ல. ஏன்? அவனை தேர்ந்தெடுத்த மக்களை நீங்களும் சிந்திக்கணும். உங்களுடைய தேர்வு பொய்யா போயிடுச்சு, நீங்க தானே மக்களை படுங்க. ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய இந்த அரசியல் கட்சி நடத்தக்கூடிய நியாயமானவனாக இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடக்கூடிய எஸ்டிபி கட்சியை தேர்வு செய்யலையேன்னு அந்த மாத்தி ஓட்டு போட்ட நீங்கள் தான் வைக்கப்படணும். நாங்க மக்களை குறை சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு அடி வாங்கி பழகிடுச்சு. எங்களுக்கு வெற்றி ஒரு பெரிய விஷயம் அல்ல. எங்களை நம்பி ஆதரித்து கூத்தாநல்லூர் நகராட்சியில இரண்டாவது பெரிய கட்சிக்காக எங்களுக்கு வாக்கு செலுத்திய அந்த மக்களை நாங்கள் கண்ணியப்படுத்துறோம். அந்த மக்களை வாக்களித்ததுனால ஒரு எதிர்கட்சியை இந்த கூத்தாநல்லூர் நகராட்சி மக்களுக்காக நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். இதைதான் பதிவு பண்றோம். இதை நீ சிந்திக்கணுங்கிறதுக்காக சொல்றோம். கூத்தாநல்லூர் மக்களே, நீங்க சிந்திக்கணும். இந்த களத்திலையும் சரி, இந்த முகநூல் வாயிலாக பல வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய கூத்தாநல்லூர் மக்களை நீங்க சிந்திக்கணும். எஸ்டிபி கட்சிக்காரன் உங்களுடைய வாழ்க்கை வீணடிக்கல, உங்களுக்காக போராடுறோம் அப்படிங்கிற இடத்துல பதிவு பண்றோம். எங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தி மக்கள் பிரதிநிதியா தேர்ந்தெடுத்திருந்தா இந்த நகராட்சி எப்படி மாறி இருக்கும்? மிகப்பெரிய ஒரு தன் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு எல்லா வகையிலையும் வளர்ச்சி அடைஞ்ச நகராட்சியா மாறி இருக்கும். இந்த மாதிரி ரோட்டை நிக்க வேண்டியதில்லை, இது மாதிரி நிக்க வேண்டியதில்லை. இதுதான் சொல்றோம். முத்துப்பேட்டையில எங்களுக்கு வெற்றி கொடுத்தாங்க, நாலு உறுப்பினர் வெற்றி கொடுத்தாங்க. தினா நகராட்சியில போராடி எல்லா விஷயங்களும் பெற்றுக் கொள்கிறோம். யாரும் அலட்சியமா கடந்து போயிட முடியாது. அதைத்தான் கூத்தாநல்லூர் நகராட்சி மக்களுக்கு சொல்றோம். எனவே கூத்தாநல்லூர் நகரவாசி மக்களே, உங்களுக்காக ஒரு கோரிக்கை. இந்த முகநூல் வாயிலாக பார்க்கக்கூடிய மக்களே, உங்களோடு நாங்க களத்துல நிக்கிறோம், உங்களுக்காக களத்துல நிக்கிறோம். எங்களை நீங்க கிட்ட கடிச்சு பார்க்கலாம், தூரமாக எங்களை நீங்க பார்க்கலாம். எங்களை நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, எங்க கட்சிக்காரன் நீங்க கன்சிடர் பண்ணுங்க அப்படிங்கறதா நீங்க ஆய்வு பண்ணுங்க. எங்களுக்கான ஆதரவு முழுவீச்சில் விழுங்க. இந்த கூத்தாநல்லூர் நகராட்சியை எப்படிப்பட்ட நகராட்சியை மாற்றி காட்டுறோங்கிற விஷயத்தை சொல்றோம். நாங்க மக்களுக்காக நிற்கக்கூடிய இந்த மக்களை எஸ்டிபி கட்சிக்காரனுக்கு நல்லது ஒரு வாய்ப்பு கொடுங்க, அதை தான் சொல்றோம். அதை இந்த மக்களுக்காக சொல்றோம். மேலும் இந்த தெருநாய் கடி விஷயத்துல இந்த திருவாரூர் கூத்தாநல்லூர் மட்டுமல்ல, கூத்தாநல்லூர் மட்டும் இல்ல, திருவாரூர் மாவட்டம் முழுக்க இந்த பிரச்சனை தான். இன்னைக்கு நாங்க நினைக்கிறோம், நீங்க நினைக்கலாம் கூத்தாநல்லூர்ல மட்டும் நாங்க நடத்துறோம் நினைக்கலாம். இல்லவே இல்லை. கடந்த மூன்று வாரத்திற்கு முன்பாகவே எஸ்டிபி கட்சியுடைய மாநில நிர்வாகம் அறிவிப்பு தமிழக தமிழக காரியாலயத்துல கொடுத்த, செக்ரட்டரியேட்ல கொடுத்த மனு, கோரிக்கை மனு. கேரள அரசு முன்மாதிரியை தமிழக அரசு உடனடியாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிற எங்களுடைய மாநில கோரிக்கை. மறாவது நாளே தமிழக அரசால் அந்த கேரள அரசு முன்மாதிரிய ஒரு அரசு ஆணையை அறிவிக்கப்படுகிறது. எப்படி அந்த நோய் வந்த நாய்களை உடனடியாக பிடித்து அவங்க அவர்கள் கரு கருணை கொலை செய்யலாம், சாவு செய்யலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வருது. இதை எல்லா கிளை நகரங்கள்லயும் எஸ்டிபி கட்சிக்காரங்க கொண்டு போய் அந்த அதிகாரத்துல நீங்க இந்த மனுவை கொடுத்து உடனடியாக அமல்படுத்த சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இதுதான் நாங்க மூணு வாரத்துக்கு முன்னாடி செஞ்சோம். தான் சொல்றோம். திரு கூத்தாநல்லூர் மட்டும் அல்ல, இது திருவாரூர் மாவட்டம் மட்டும் அல்ல, தமிழ்நாடு இந்தியாவே எஸ்டிபி கட்சிக்காரன் இந்த விஷயத்துல போராடுறான். ஏன் இங்க ரொம்ப நேரமா ஒரு பெரியவர் என்று சொல்றார், எல்லாம் மனுஷங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, நான் ஆடு மாடெல்லாம் கடிச்சு பாதிக்கப்பட்டுருச்சு அதான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மை அதான்.
வளர்ப்பு பிராணிகள், மனிதனை அண்டக்கூடிய வளர்க்கக்கூடிய ஆடு மாடு, அந்த பிராணிகள் எல்லாம் நாய்கள்ல பாதிக்கப்படும். நம்ம சொல்றோமே, தெரு நாய் நாய் நாயின்னு பேசுனாங்க. நம்ம மனிதர்கள்ட்ட குணம் சரியில்லைன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த நாயெல்லாம் நாய்களுக்கு ஆதரவா இன்னைக்கு ரோட்ல நிக்குது. வெக்க கெடுத்தான அந்த நாடு. நாயெல்லாம் நாய்க்கு ஆதரவா நிக்குது. அதை ஒரு பத்திரிகை செய்தியா போட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறான். இதுதான் கேவலம், இந்த நாட்டுடைய கேவலம். இருக்கத்தான் செய்யும். நல்ல ஒரு பக்கம் போராடுவான், அயோக்கிய ஒரு பக்கத்துல வருவான். ஏன்னா பணம் எல்லாத்தையும் இருக்குது, கட்ட வேண்டிய பணம் இருக்குது, அவனுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, அதனால அவன் தவறான வழியில போராடுறான் அப்படிங்கிறத சமீப காலத்துல நம்ம பாக்குறோம். அதான் சொல்றாங்க, நாடு மாடுல இருந்து எல்லாம் பாதிப்பு, மனிதர்கள் பாதிப்பு, மனித உயிருக்கு மரியாதை இல்லை, நாய்க்கு கொடுக்கிற மரியாதை மனித உயிருக்கு இல்லை. அவ்வளவு மோசமான நிலைமையில மக்கள் இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட அரசியல் பார்வை குறைஞ்சு போயிடுச்சு, மனிதாபிமானம் குறைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படியோ அப்படி மக்கள். இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் எப்படி? மனிதர்களுக்கு முக்கியத்துவம் அல்லாத ஒரு ஆட்சியாளர்கள்ட்ட இந்தியா சிக்கிட்டு இருக்கு. மனுஷன் உயிரை அடிச்சு கொள்றான். மணிப்பூர்ல நடக்குதே, மணிப்பூர்ல நடக்குதே கலவரம். உயிரை எப்படி கொள்றான் மனிதர்களை? நாயை விட கேவலமாக கொள்கிறான். பல மாநிலங்கள்ல நடக்குது மத சண்டை, மத சண்டை, மத சண்டையின் பேர்ல எவ்வளவோ கலவரத்துல உயிர்களை கொள்றான். அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்த நாட்டை மக்கள் எப்படி இருப்போம்? நாய்க்கு கொடுக்கிற மரியாதை மனுஷனுக்கு கொடுக்கறது இல்லை. அதுதான் நாய்க்கு போராடுறான், மனுஷன் கேடு கெட்டு போனாங்கிறான். நம்ம மாவட்ட செயலாளர் பொதுச் செயலாளர் சொன்னது போலத்தான், அயோக்கியர்களா நீங்கள் எல்லாம் காரில் உலாவி வருகிறீர்கள், உங்களுக்கு அதை பத்தி தெரியல வேதனை. நாங்க சாமானியர்கள், நாங்க சாமானியர்கள். எங்களுக்கு பிள்ளைகளை ரோட்டை சாதாரணமா நடந்து போவோம், சாதாரண வருவோம் எங்களுடைய தேவைகளுக்காக. எங்களுக்கு தான் அதோட தெரியும், வழி தெரியும், எங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு அரசுல வேலை செய்யக்கூடிய, சம்பளம் வாங்கக்கூடிய எல்லாரும் வசதியா போயிட்டான். ஓட்டு போட்டவங்க ரோட்ல நிக்கிறான். இன்னும் ரேஷனை தான் நம்பி நிக்க வேண்டிய நிலைமை. இந்த அதிகாரத்தை ஆட்சி அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் இன்னும் வறுமையில கீழே நிக்கிறான். பாதுகாப்பு கிடையாது, உயிர் பாதுகாப்பு கிடையாது. அதான் சொல்றான், ரோட்ல போனா நம்மளை கடிக்குது நாய். சம்பளம் வாங்கக்கூடியவங்க எப்படி இருக்கிறான்? வசதியா இருக்கிறான். சம்பளத்தெல்லாம் சேமிச்சிடறான், கிம்பளத்தெல்லாம் குடும்பம் நடத்துறான். உதாரணம் இருக்குது, சம்பளத்தெல்லாம் சேமிச்சிடறான், பணக்காரா போறான், ரெண்டு மாடி விடுங்கிறான், மனக்கட்டு வாங்குறான், அங்க இடம் வாங்குறான், இங்க இடம் வாங்குறான், எங்கெல்லாம் டிரான்ஸ்பர் ஆகணும் அங்கெல்லாம் சொத்து வாங்கி போற அளவுக்கு வசதியா போயிடுறான். அந்த நாட்டுல ஓட்டு போட்ட மக்கள் ரோட்ல நிக்கிறான், மக்கள் வழி கிடையாது. இங்க எது போடுறான்? இந்த பெரும்பகுதி வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சுதான் குடும்பம் நடத்தணும், அவ்வளவு ஒரு சூழ்நிலையில. ஆனா இந்த மக்கள் அதை தான் சொல்றோம், நம்மகிட்ட என்ன வசதி இருக்குது நாட்டுல? பாதுகாப்பு கிடையாது, சுத்தம் கிடையாது, சுகாதாரம் கிடையாது, அடிப்படை வசதி கிடையாது.
இருந்தாலும் ஏதோ சௌகரியமா இருக்கிற மாதிரி நாடக ஆட்சிகளை மாறி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்மளை எல்லாம் மூளை மழுங்க செய்கிறார்கள் ஆட்சியாளர்கள். நம்ம சிந்திக்க விட மாட்டேங்கிறோம். நம்ம பகுதியில் உள்ள நாலு பேர் அவன் ஆட்சிக்கு ஆதரவா என்ன பேசுறான்? ஒரு மாடிப்பா ஆட்சி நடக்குது, எல்லாம் பிரமாதமா நடக்குதுன்னு பூசி மொழுகுறோம். இன்னைக்கு சோசியல் மீடியால உட்காந்துக்கிட்டு தப்ப பேச விடுறது இல்ல, பத்து பேர் வக்காலத்துக்கு வந்துருவான், வந்து நியாயப்படுத்துவான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இது கூடாது அப்படிங்கிறதுனாலதான் எஸ்டிபி கட்சி நிச்சயமா மக்களுக்கான ஆட்சியாக இருக்கட்டும், மக்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கட்டும். மக்களை வஞ்சிக்காதீர்கள், உண்மையிலேயே மக்களை வஞ்சிக்காதீர்கள். உங்க உண்மையிலேயே சொல்ல போனா சாபம் விடக்கூடாது, அதான் சொல்லணும். உண்மையா சாபம் விடக்கூடாது. ஆனா வயிறு எரியுதுடா, மக்கள் எல்லாம் ரோட்ல நிக்கிறான், உனக்கு கொஞ்சம் கூட வலிக்கலீங்க அரசியல்வாதிகளே, அதிகாரத்துல இருக்கிறீங்களே, இந்த மக்களுக்காக நீ என்னைக்குடா ரோட்டுக்கு வந்து இறங்கிட்ட? நீ எல்லாம் மேலே ஏறி போயிட்டா, டாப்ல போயிட்ட நீ. உனக்கு கீழே உத்தரவு போட்டா நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான வேலை செய்யக்கூடிய தொண்டர்கள் இருக்கிறான். நீ குளிர் சாதன கார்ல சுத்தி உலாவுற, உன்னுடைய அந்த ரகசிய திட்ட மூளையை வச்சுக்கிட்டு நீ அரசியல் செய்யற, உனக்கு மக்களுடைய வலி அடிப்படை தெரியல. ஆனா நான் அப்படி இல்லை, நாங்க அப்படி இல்லை, நாங்க சாமானிய மக்களுக்காக ரோட்ல இருந்து போராடுறோம். அதனாலதான் எங்களால ஜீரணிக்க முடியல, ரோட்ல நிக்கிற அந்த மக்களுக்காக போராடிக்கிட்டு. ஆகவே இந்த மக்களே சிந்திக்க கொஞ்சம், களத்தில் உங்களுக்காக போராடக்கூடிய கட்சியை நீங்க ஆதரிங்க, புரிஞ்சுங்கன்னு சொல்றோம். உங்களுடைய பலம் இருந்தா இந்த பகுதியில, இந்த கூத்தாநல்லூர் பகுதி இது போன்ற பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்காது அப்படிங்கிறத உங்க ஆதரவு கேட்கிறோம். அதான் சொல்றோம். பிற அரசியல் கட்சி வேற, எங்க வேற. எங்களுக்கு அவ்வளவு ஒரு எளிமையான கட்சி, சாமானிய கட்சி இன்னைக்கு ரோட்ல நின்று போராடுறோம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த நாய்க்கடியால பாதிக்கப்படுறது இன்னைக்கு சொல்ல போனோம்னாக்கா வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள், எவ்வளவு? இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் இந்தியாவுல நாய்க்கடிக்கு ஆளாகிறானுங்க. தமிழ்நாட்டுல நாலரை லட்சம் மக்கள். இருபத்தி ரெண்டுக்கும் நாலரைக்கும் எங்க வித்தியாசம் இருக்குது? அப்ப தமிழ்நாட்டோட எண்ணிக்கை எக்கச்சக்கமான நாய்க்கடி தொந்தரவுல பாதிக்கிறாங்கன்னு அர்த்தம் தமிழ்நாடு. அதைத்தான் சொல்றோம், தமிழ்நாடு நாய்க்கடியில அதிகமான பாதிப்புல இருக்குது. இதைத்தான் நம்ம தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு எடுத்த முயற்சி அனைத்தும் பாராட்ட வேண்டிய விஷயம்தான், அது மாற்று கருத்து இல்ல. உடனடியாக ஒரு விஷயத்தை கோரிக்கை எஸ்டிபி கட்சி வச்ச மறுநாளே உடனே உத்தரவு, உடனடியாக நோய் வந்த நாய்களை கருணை கொலை செய்யணும் உத்தரவு.
அவர்களை குறை சொல்ல முடியாது. அவர்கள் நிச்சயமாக மக்கள் மீது அக்கறை சொல் உள்ளவர்கள் தான். அதுதான் அவங்க செய்யறாங்க. நடப்பு சொல்றோம், நாம நடப்பு அரசியலை பேசுறோம். சரின்னா சரி, தப்புன்னா தப்பு சுட்டி காட்டக்கூடிய தைரியம் எஸ்டிபி இருக்கு. யாருக்கும் சமரசம் செய்ய மாட்டோம். அதுதான் சொல்றோம். தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை. ஆனா உங்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள் சரியா இருக்கிறாங்களா, அதை நீங்க கொஞ்சம் கவனிங்க. அதுதான் இன்னைக்கு கூத்தாநல்லூர்ல நிக்குது. கூத்தாநல்லூர் நகராட்சி ஆணையர் சரியா பேசியிருந்தா இது தேவையில்லையே, அவங்களுக்குள்ள அதிகாரத்துக்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாமே, சாக்கு போக்கு காரணங்கள் தேவையில்லையே. இந்த நாய்க்கடிகள் நாய்களை கட்டுப்படுத்துறதுலையும் அவங்க அதுகளை அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுலையும் நீங்க முயற்சி செஞ்சிருந்தா இந்த பிரச்சனை தேவையில்லைங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில இந்த நாலரை லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு கார்பரேட் சதின்னு சொல்றாங்க. எப்படி கொரோனாக்கு ஊசி போட்டா தான் உயிர் உயிர் பழைக்கலாம்னு வந்துச்சோ, கடைசியா என்ன சொன்னா ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கொரோனா ஊசி போட்டவங்களாம் ஹார்ட் அட்டாக் வருதுன்ட்டான். ஏன்டா ஊசி போட்டா அப்படின்னா அது ஒரு கார்பரேட், அவனுக்கு வரும் மாஃபியா, கார்பரேட் மாஃபியா வருமானத்துக்காக தானே கொரோனாவை உண்டு பண்ணி விட்டான். மெடிக்கல் மாஃபியா சகோதரி சொல்றாங்க. அதனாலதான் அந்த நோய் வந்துச்சு, அவன் காசு சம்பாரிச்சுட்டான் போட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பதான் இந்த ஏழாம் அறிவு ஞாபகத்துக்கு வருது படம். அதான் ஏழாம் அறிவு படமும் அதுதான் முன்படி சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்தது நாய் இருக்குது. ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் வேக்சினுக்கு வந்து நானூறு ரூபாய் மருந்துடைய காஸ்ட் அரசு சொல்லுது. நம்ம வரி பணம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டுக்கு. நம்மளுடைய வரிப்பணம் ஒரு ஊசி அரசு நம்ம நினைக்கிறோம் அரசு இலவச மருத்துவ வைத்தியம்னு சொல்லிட்டு எவன் மட்டும் காசு நடத்துறான்? அரசுக்கு போனா மருத்துவம் ஃப்ரீ, எல்லா வைத்தியமும் கவர்மெண்ட் ஃப்ரீயா கிடைக்குதுப்பா. எவன் விட்ட காசுடா? நம்ம வரி பணம், நம்ம வரி ஒரு ஊசி நானூறு ரூபா, நாய்க்கடி ஊசி ஒரு டோஸ் நானூறு ரூபா, அஞ்சு ஊசி போட்டாங்க ரெண்டாயிரம் ரூபா. ஒரு நாய்க்கடிக்கு குறைந்தபட்சம் செலவிட செய்யக்கூடிய தொகை இரண்டாயிரம் ரூபாய். எட்டாயிரம் கோடி சொல்றான் கணக்கு இந்தியாவுல, எட்டாயிரம் கோடி சொல்றான். வேக்சினுக்காக ஒதுக்கிருக்காங்க தெரியுமா? நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு தெரியுறதெல்லாம் சாதாரண தவறா எடுத்துக்கூடாது. ரேஷன் அரிசி பிரச்சனை, பருப்பு வரல, பருப்பு கொடுக்கல, இந்த இடம் கொடுக்கல, நம்ம எல்லாம் அவ்வளவுதான் வச்சிருக்காங்க. நம்மளுடைய பார்வையெல்லாம் அவ்வளவுதான். அரசியல் எப்படி இருக்குது, நம்ம எல்லாம் மேம்பாட்டத்துக்கு போகவே கூடாது. ரேஷன் அரிசி சாதாரண பிரச்சனை, இங்க உள்ள பிரச்சனை, விலைவாசி, அது இது இதுலயே நீ முடிச்சு முடிச்சுக்கணும். அவன் என்ன பண்றான், எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வேக்சினுடைய பர்ச்சேஸ் பண்றான் கான்ட்ராக்டர்ஸ். எப்படி பாருங்க, அயோக்கியர்கள் நிறைந்த நாடு, கார்பரேட் கார்பரேட் கையில இந்தியா மாட்டிருக்கிறது. இங்குடைய அரசு நிறுவனங்கள் எல்லாம் பிரைவேட்டுக்கு மாற்றப்படுகிறது. அததான் சொல்றோம், இது கார்பரேட் கையில இந்த நாடு மாட்டிக்கிச்சு. இது ஜனநாயக ரீதியில வென்றெடுக்கணும், அதுக்கு மக்களாகி நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான். இது எல்லாம் கார்பரேட்டுடைய பின் மூளையா செயல்படக்கூடிய விஷயங்கள் தான் இந்த இதெல்லாம். ஆகவே இந்த நாய்க்கடி விஷயத்தை நம்ம சாதாரணமா நினைக்க வேண்டாம். இது எல்லாம் பின்னாடி சதி இருக்குது. அதுக்கு தான் அவன் வரான் பாருங்க எப்படி இது போராட வேண்டாம்னு சொல்லுவாங்க பணக்காரன். நாயை ஒளிடா மக்களை பாதுகாக்கன்னு சொல்ல சாமானிய, அது வேணாண்டா ஒழிக்காதான்னு சொல்றவங்க பணக்காரனா இருப்பான். இதுதான் விஷயம். பாத்துக்கலாம். பணக்காரன்னா யாரு? கார்பரேட். ஆக இது கார்பரேட் சதி. இந்த அரசுக்கு அதுல பின்புலம் இருக்கும். நான் சொல்றது இந்திய அரசு சொல்றேன், தவறா புரிஞ்சுக்க வேணாம். எவெல்லாம் பேடி இருக்கானோ அவன் எல்லாத்தையும் தான் சொல்றோம். அப்படிப்பட்ட இந்த மக்களை, சாமானிய மக்களை நீ வந்து கொல்லாத, வஞ்சிக்காத, இந்த மக்களுக்காக மதிப்பளி, மதிப்பு கொடு. இந்த கூத்தாநல்லூர் பகுதிகளில் நகராட்சி ஆணையரை, இந்த அலட்சியம் செய்த ஆட்சி ஆணையரை உடனடியாக பதவி நீக்கம் செய் அல்லது குறைந்தபட்சம் பணியிட மாற்றம் செய். இந்த போராட்டம் நமக்கு வெற்றி தான். ஆரம்பத்திலே நாம் சொன்னோம், இந்த போராட்டம் நமக்கு வெற்றி. ஏன் என்று சொன்னால் நாம் வந்த நோக்கம் சாலை மறியல் தான். சாலை மறியல், சாலையை மறிச்சோம். முக்கால் மணி நேரம் சாலை டிராபிக் இருக்கு, அப்புறம் தான் விசாரிக்கிறோம். முக்கால் மணி நேரம் இந்த இடம் பிளாக் ஆயிருக்குது. அதிகாரி பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. பேச்சுவார்த்தையின் அடிப்படையில எழுதி கொடுத்திருக்கிறாங்க எழுதி கொடுத்திருக்கிறாங்க இந்த நடவடிக்கை ஆணையர் மீது கலெக்டருக்கு நீங்க புகார் கொடுக்க நாங்க வந்து ரெஃபர் பண்றோம் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்கிறாங்க. கையெழுத்து போட்டிருக்கிறோம். உடனடியாக ஆணையர் மீது நம்ம புகார் மீண்டும் கொடுக்க போறோம். இந்த பகுதியில உடனடியாக நாயை கட்டுப்படுத்துற விஷயத்துல உடனடி கவனம் எடுக்கணும். கூத்தாநல்லூர் நகராட்சி விஷயத்துல, அடிப்படை விஷயத்துல, அனைத்து விஷயத்திலையும் நகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்கணும். நீ அவனை காட்ட அவன் இவனை காட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அவ்வளவுதான் மரியாதை. மக்களை வந்து மதிங்க. யார்கிட்ட அந்த பூச்சாண்டி எல்லாம் கட்டுறீங்க? காசை வச்சிருந்தா வீட்டுல உட்காந்துருங்க, இங்க வராதீங்க, மக்களுடைய சேவைக்கு வராதீங்க. நீ காசை செலவு பண்ணி அதிகாரத்துக்கு வந்து இந்த பணத்துல இருந்து கமிஷன் வாங்கி நீ திரும்ப மீண்டும் எடுக்கணுங்கிறதுக்கு கேவலப்படுத்தாத, மக்களை கேவலப்படுத்தாத. மக்களை மதி. மக்களுடைய வழிபடத்தில் நடக்கக்கூடிய நிர்வாகத்தை மக்களோட அடிப்படை வசதிக்கு பாதுகாப்புக்கும் செலவு பண்ணும். அதைத்தான் சொல்றோம். ஆக கூத்தாநல்லூர் நகராட்சி சாமானியர்கள் மக்களுக்காக அனைத்து பாதுகாப்பு விஷயத்திலையும் அனைத்து கட்டமைப்பு விஷயத்திலையும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் சாலை மறியலும் நடந்துச்சு, கண்டன ஆர்ப்பாட்டமும் நடந்துச்சு. எஸ்டிபி கட்சிக்காரனுக்கு ரெண்டு வெற்றி. இன்னைக்கு கூத்தாநல்லூர் நகர தலைவர் ஜாகிர் தலைமையில இரண்டு வெற்றியை சாதிச்சிருக்கிறார். இதுதான் உண்மை. சாலையே மறிச்சிட்டாங்க, மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிச்சு, அனைத்தும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது பிரச்சனை எவ்வளவு மோசமா நடந்திருக்குன்னு ஆர்ப்பாட்ட அனுமதியும் கொடுத்து நடந்து விட்டாங்க. அதனால ஒரு வெற்றி ஆர்ப்பாட்டம் மக்களே தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான். எவனுக்கும் கிடைக்காது இதெல்லாம். ஏன் கிடைக்காது? அவன் எண்ணம் சரிந்தா தானே. அவன் அயோக்கியம் இதுக்காக வருவான். நம்ம அப்படி இல்லை, நம்ம உண்மையான பிரச்சனைக்காக வந்தோம். அதனால ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக, இந்த சாலை மறியல் போராட்டத்தின் வாயிலாக.
நிச்சயமாக நாம எழுதி கொடுத்த அடிப்படையில கலெக்டர் சந்திச்சு அந்த மனுவை கொடுத்து இந்த ஆணையர் இப்பணி வந்து அவர் வந்து பணியிட நீக்கம் செய்யணும் அல்லது குறைந்தபட்ச நடவடிக்கை வேணும், உடனடியாக இந்த தெருநாய்கள் விஷயத்துல நடவடிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சியர் தான் நான் கேட்க முடியும். நல்ல மனுஷன் நம்முடைய திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வந்து உண்மையிலேயே ஒரு அருமையான குணம் படைத்த ஒரு நல்ல, என்ன சொல்லாங்க, அன்னைக்கு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல ஒரு அருமையா எம்எஸ்சி படிச்ச அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து நம்மளோட ஆட்சியர் டெல்டாக்குன்னு ஸ்பெஷலா போட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஆட்சியரே உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரோம், நீங்க கொஞ்சம் கவனம் எடுங்க. எங்களை எங்களை மாதிரி தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள்லாம் ரோட்டில் நின்று கஷ்டப்படுறோம். எங்களுடைய எங்களுடைய சிரமத்தை நீங்க கொஞ்சம் உள்வாங்குங்க. நீங்க நினைச்சா நிச்சயமாக இதுல உடனடி தீர்வு காணலாம். எங்களுடைய பேச்சு ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய காதுக்கு வந்துச்சுன்னு சொன்னாலும் உடனடி தீர்வு காணலாம். அதை தான் நம்ம சொல்றோம். எங்களை சிரமப்படுத்தாதீங்க, எங்களை ரோட்டில் நின்று வேதனைப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றோம். எனவே எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து புரிந்து கொண்டு உடனடி நடவடிக்கை தேவை என கேட்டுக்கொண்டு எஸ்டிபி கட்சி நகரத்துக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மாவட்டத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இங்கு கலந்து கொண்ட நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் சஃபீக் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜமீன் அவர்களுக்கும், குறிப்பாக மாவட்ட செயலாளர் ஜாஸ் அவர்களுக்கும், அபு தாஹிர் அவர்களுக்கும், நகர தலைவர் ஜாகிர் ஹுசேன், செயலாளர் அப்துல்லா உள்ளிட்ட தொகுதி தலைவர் அஜீஸ் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்டத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தியதற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.